மணிண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
இந்த மாடை பற்றி சொல்லுங்கண்ணா, இது எந்த ஊர் போகுது, யாருக்கு வாங்கியிருக்கீங்க?
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாடு ஜெர்சி டைப்பில் பெருவெட்டுங்க. இது வந்து கருண்ட முகம்பாங்க இந்த ரகம். இது சென்னை சைடு தான் நிறைய விரும்புவாங்க. இந்த மாடு வந்து இப்போ சத்தியமங்கலத்துக்கு போகுது. ஒரு நாளைக்கு 20-25 லிட்டர் கறக்கும். சீம்பால் மாடு. நைட்டு தான் கன்று போட்டுது, சீம்பால் மாடு. இப்போ நம்ம கறந்துக்கிட்டு இருக்கிறோம்.
எத்தனை பல்லுண்ணா இது?
பல்லு கடமுளப்பு, பெருவெட்டு மாடு, மலை மாடாட்ட பெருவெட்டாக வரும்.
எத்தனாவது ஈத்துண்ணா இது?
இது மூணாவது இதுங்க.
இது வெயிலுக்குலாம் எல்லாம் தாங்குங்களா?
வெயில் தாங்கும், எல்லாத்துக்கும் ரப்படிக்கு தாங்கும். கொஞ்சம் நாட்டு மாட்டு டைப்புன்னு வச்சுக்கோங்களேன்.
கஸ்டமர் உங்கள்ட்ட என்ன
நாட்டு மாட்டு ரகத்தில் கொஞ்சம் பெருவெட்டு.
கஸ்டமர் என்ன மாதிரி மாடு கேட்டால் இதை நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க?
இல்லை, அவங்களுக்கு பெருங்கறவை. அது வந்து ஃபாரஸ்ட்டு, சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேணும்னு சொல்லி எடுத்து கொடுத்துருக்கு.
சொல்லுங்க, அந்த கஸ்டமர் எப்படி உங்கள்ட்ட மாடு கேட்டாரு, என்ன மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க?
அவர் வந்து அவர் சொன்ன டைம் பார்த்தா அவர் ஒரு பெரிய ஃபார்ம் டைப்பு வைக்கிற மாதிரி ஐடியா பண்ணி, எனக்கு மொட்டை டைப்பில் வேணும், ஓப்பனில் விட்டுருவேன், அது மேய்ஞ்சிட்டு வர்ற மாதிரி வேணும்னு கேட்டார். கரூருக்கு அவர் சொல்கிற டைப்பெல்லாம் நடைமுறை கற்பனைக்கு நல்லாயிருக்கும், நடைமுறைக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கொம்பு கிடாரி ஒன்று, ஒரு மொட்டையில் ஒன்று மேட்டாங்காட்டு மேடு புல் திங்கிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்கோம்.
என்ன பட்ஜெட்ல நான் வாங்கியிருக்கீங்க?
பட்ஜெட்டு கம்மி தாங்க, நல்லா ஒரு 70க்குள்ளே வாங்கியிருக்கோம்.
இப்போ நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறாங்க, ஏன் நீங்கள் விலை சொல்ல மாட்டீங்கன்னு.
அது வேலை சொல்லக்கூடாதுன்னு நம்மளும் சொல்லியிருக்காங்க, நம்மளும் சொல்லக்கூடாது. இப்போ 10 பேர் ஒரு மாதிரி இருக்கும்போது நம்ம பாட்டு ஒரு மாதிரியாக இருந்தால் அது எல்லாத்துக்கும் எதிர்ப்பாக தெரியுது. அது இல்லாமல் வந்து விலை சொன்னோம்னா என்ன, ஓ இந்த மாட்டுக்கு இவ்வளவா அப்படிங்கிறாங்க. விலை சொல்லாத மாடு நல்லா விற்கிது. அதாவது வியாபாரிகள் பாதிக்கிறாங்க. இப்போ நம்ம விலை சொல்கிறதுனால காட்டுக்குள்ளே மாடு வாங்க மேலே பிடிக்க மேலே கொஞ்சம் வியாபாரிகள் பாதிக்கிறாங்க.
மணினா என்னென்ன கஸ்டமர்லாம் திட்டுறாங்க, வியூவர்ஸ்லாம், நீங்கள் பேசவே மாட்டீங்க, என்ன காரணம்?
வணக்கம். எங்கே பேசுறதுக்கு இங்கே பால் கறக்கிற ஆளும் இல்லை, ஒன்றும் இல்லை. நம்மளே கறக்க வேண்டியது, நம்மளே வாங்கி கொடுக்க வேண்டியது, எல்லா வேலையும் நம்மளே செய்ய வேண்டியதாக இருக்குது.
இந்த மாடு யாருக்கு வாங்கியிருக்கீங்க, எந்த ஊர் போகுது?
இது கரூருக்கு வாங்குது, தலைச்சங்கடேரி, 4 பல்லு, சீம்பால். இன்றைக்கி வாங்கின அத்தனை மாடுமே சீம்பால் தான்.
கஸ்டமர் எப்படி கேட்டாங்க உங்கள்கிட்ட, என்ன மாதிரி செலக்ட் பண்ணி கொடுத்தீங்க?
அவங்க ஹெச்எஃப்ல மொட்டையில் கேட்டாங்க, ஓப்பன் டைப்பில் மேய்க்கிறதுக்குன்னு. மொட்டை டைப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கொம்பு டைப்பில் கெடாரி, 4 பல்லு, நல்ல படிச்சட்டு. இது சீம்பால் தான்.
இது என்னென்ன கையில் வச்சிருக்கீங்க?
இது மாடு கண்ணு போட்ட மாட்டுக்கு கால்சியம் கொடுக்கறதுங்க. ஏன்னா லாங் போகுது, அதனால் நம்ம கால்சியம் கொடுக்குறோம்.
இது இங்கே கொடுக்கணுமா இல்லை நம்ம வீட்டுக்கு போன பின்னாடி கூட மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்கலாமா?
இப்போ கொடுத்தா வீட்டுக்கு போகிற மாதிரி மாடுக்கு தெம்பு இருக்கும். இங்கே தெம்பு இழந்து போய் வீட்டில் போய் ஊற்றி 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது.
இல்லைண்ணா இப்போ நான் வளர்க்குற மாட்டுக்கு மாதம் மாதம் ஒன்று ஊற்றுனா நல்லா இருக்குமா?
அது கொடுக்கலாம், வீட்டில் இருக்கிற மாடாக இருந்தால் அதுவும் கொடுக்கலாம். சைடு நேர் பண்ணுங்க. ஓ ஏய் ஓ ஓ ஓ ஏய் மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்கு பாரு, மேலே கறந்து.
லாங் போகிற மாடுக்கெல்லாம் வண்டி ஏற்றுக்குன்னா என்னென்னலாம் பண்ணி ஏற்றி விடுவீங்க மாடு சேஃபாக போகிறதுக்கு?
மாடு இழப்பு வாங்கிட்டு இருந்தால் தண்ணி வச்சு விடுவோம். அப்புறம் கொஞ்சம் கண்ணு போட்ட மாடாக இருந்தால் இது டானிக் வாங்கி ஊற்றுவோம்.
இது எல்லாமே மாடு சேஃபாக போகிறதுக்காக பண்ணுறதுனா.
இப்போ கொஞ்சம் ரொம்ப இழப்பா இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட்டு ஏற்றுவோம். ரொம்ப லாங் போகுதுன்னா நம்ம வீட்டில் இறக்கி வச்சு அடுத்த நாள் ஏற்றுவோம்.
ஓ, ஸோ எல்லா விதத்துலையும் கஸ்டமருக்கு நல்லா சேஃபாக டெலிவரி பண்ணுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கீங்க.